பாத்ரூம் போ, பாத்ரூம் போ. போறியா? பாய் சொல்லிட்டு போ. இப்போ நான் கடைக்கு போயிட்டு வர வரையும் இங்கே தான் உட்காந்து பல்ல வரைக்கும் இருப்பான். சரி, ஓகே, பாய். நான் வருவேன் மறுபடியும். நான் அதுக்குள்ளே உள்ளே போயிருக்கணும். கடைக்கு போயிட்டு வந்துட்டேன். என்னென்ன வேணும்? பால். உனக்கு எதனா வேணுமா? உனக்கு எதனா வேணுமா? பிஸ்கட் இருக்கா? வீல் சிப்ஸ் இருக்கா? சோடா இருக்கா? வேர்க்கடலை இருக்கா? வாழைப்பழம் இருக்கா? இருக்கா? வாழைப்பழம் இருக்கா? ஆ, எல்லாம் இருக்குது. எதனா ஒன்று மறந்துடுவேன். சரி, கடைக்கு போயிட்டு பால் வாங்கிட்டு அப்படியே நம்ம ஏரி அப்படியே பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. மீன் பிடிப்பாங்க இருப்பாங்க இருக்கா? மீன் பிடிக்கிறாங்கன்னு பார்க்கலாம். ஆ தரா சூரி, நான் கடைக்கு போய்ட்டு வந்துடுறேன். எங்க சீக்கிரம் பல்ல வாரிட்டு பாத்ரூம் போ. ஒரு தண்ணி ஊற்றி இன்னொரு தண்ணி ஊற்றியாச்சு. ஸ்டார்ட் ஆகிற மாதிரி இருக்குது. நல்லா இருட்டின்னு இருக்குது, பார்க்கலாம். இன்றைக்கி ஸ்கூல்லாம் இருக்கா? பசங்க ஸ்கூல் இருக்குது. நேற்று லீவ் விட்டாங்க, மழை பெய்யல. இன்றைக்கி ஸ்கூல் வச்சுருக்காங்க இல்லையா, மழை ஸ்டார்ட் ஆகுது. என்ன ஆக போதும். ரெண்டு பால் ஒரு தயிர். மாவு இருக்கா?
ஆ, ஒரு கிலோ ரெண்டு கிலோவா?
அங்கே போய் வாங்கிக்கவா?
நீங்கள் அப்படியே போகும்போது
சரி, இங்கே நான் காசு கொடுத்துட்றேன்.
வேறு
அங்கே போய்ட்டு சங்கீதான்னு சொல்லிடுறேன். ஓகே, எவ்வளோ ஆச்சு பாருங்கள்.
மா ஒரு கிலோ தானே?
ஒரு கிலோ.
ஐம்பது நாற்பது தொண்ணூறு நூற்றி முப்பது.
ஆ ரைட், ஓகே. இருக்கா குப்பை மீனி?
ஆ இருக்குண்ணா.
ஆ ஒன்று கொடுங்க. போடுதா இப்போ நல்லா?
சூப்பராக போகுது இப்போ.
நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் யூஸ் பண்ணி நல்லா இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க, கமெண்ட்லேயே சொல்லியிருந்தாங்க. ஃபோன் பண்ணி வாட்ஸ்அப்பில் ஒருத்தர் மதுரையிலேருந்து ஃபோன் பண்ணியிருந்தார். ஆனால் சூப்பராக இருக்கு அந்த சோப்பு.
கிடைக்குதாம்மா? மதுரை மதுரையில் கிடைக்குதாண்ணே?
அந்த ஆ மதுரையில் கிடைக்குதான். ஆனால் அந்த நாட்டு மருந்து கடையில் கிடைக்குதான். இங்கே வந்து கேட்டதுக்கு நான் ஒன்று வாங்கி வச்சுருக்கேன் ஃப்ரெண்டுக்கு ஒருத்தருக்கு. இது நல்லா இருக்குது இந்த சோப்பு. இந்த பிளாக்கு உங்கள் கையில இருந்தெல்லாம் போயிடுச்சுல்ல
ஏன் எல்லாம் போச்சு, இதெல்லாம் போயிடுச்சு. இதெல்லாம் எவ்வளோ மாறி இருக்கு.
மாதிரி இருக்குல்ல? அதாங்க நாட்டு மருந்து, நாட்டு மருந்து தான். ஓ போட்டுருங்க.
எல்லாம் கொஞ்சம் லேட்டாகும், உடனே போகாது, ஒரு மாதம் ஆகும்.
ஆனால் எங்கள் ஒய்ஃப் கிட்டத்தட்ட ஒரு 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 ரெண்டு மாதம் போட்டிருக்கேன். அந்த பிளாக் இதெல்லாம் காலில் இருந்தெல்லாம் போயிடுச்சு, மேக்ஸிமம் போயிடுச்சு. சார் வணக்கம் சார். ஒரு கிலோ மாவு சங்கீதா. ஓகே, வரட்டுங்களா சார்? சங்கீதா. Okay okay. எங்கள் ஏரி நாளைக்கு இங்கே பாருங்கள், தண்ணி கீழே இருக்கேன். இந்த வீடியோ நான் அப்படியே வச்சுக்கிறேன். இங்கே ரோடு போகுது. முடிஞ்சால் நாளைக்கு வந்து நான் வீடியோ போடுறேன் பாருங்கள். இன்னிலேருந்து நைட்லேருந்து பலத்த மழை இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. இந்த ஏரி தண்ணி மொத்தமும் அங்கே இருக்கும் பாருங்கள். மழை பெஞ்ச நாளைக்கு ரோடு அது ஹைட்டு, இது கொஞ்சம் டவுனாக இருக்குது. இது ஃபுல்லாகி இந்த தண்ணி மொத்தமும் இது ஃபுல்லாக இந்த கடை கடை ஃபுல்லாக வரும். இது இங்கே நைட்டு தான் இருக்குது. என்னமோ பயம் ஏற்றுறாங்க, கோரத்தாண்டம் இருக்குது சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த பக்கம் மீன் பிடிக்கல, இந்த பக்கம் பிடிச்சின்னு இருப்பாங்க. இன்னைக்கு காணும். பயங்கரமாக காற்று, காற்று மட்டும் ஓவராக இருக்குது. அம்மா முருகா.
என்ன பண்ணுற இன்னும் போகாமல்? என்னது போடாவா? பல்லா உள்ளே வராரு. என்ன என்ன கண்ணாடி உடையிறதுக்கா? நான் என்னங்க சொன்னேன்? பல்லு வளர்க்கிட்டு ரெடி பண்ணிட்டு உள்ளே போனான்னா வளர்க்குறான் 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 அரை மணி நேரம் வளர்க்கிட்டு இருக்கான். ரெண்டு தண்ணி ஊற்றியாச்சு. ஏன்னா ஒரே ஒரு ஹெல்ப் பண்ணுறீங்களா நீங்கள்? இரு இரு கொஞ்சம் ஒரே ஒரு ஹெல்ப் நான் கேட்கட்டா? உங்ககிட்ட ஹெல்ப் கேட்கட்டா? உதவி கேட்கட்டா? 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 யாராவது நம்ம பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் அந்த பக்கம் வந்துடுறேன். ஆ பல் வளர்க்கு பேசலாம். யாராவது பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் எனக்கோசம் ஒரு சின்ன ஹெல்ப்பு. ஏய் இடுப்பு வலிக்கும், ஏ அசையாது அசையாது. ஏய் சூர்யா கூடன்னு ஒரு மாதம் யாரா வச்சிங்களேன், வச்சுக்கிறீங்களா? நான் ஊர் நான் ஒய்ஃபு ஏன்னா ஊருக்கு ராமேஸ்வரம், காசி ராமேஸ்வரம், திருச்செந்தூர், பழனி எல்லா ஊருக்கும் போகணுன்னு ஆசை. ஏய் இருடா இரு, நான் பேசி முடிச்சிடுறேன். யாருன்னா ஒரு மாதம் நீங்கள் சூர்யா வந்து ஒரு மாதம் வச்சுக்கிறேன்னுங்க, நான் உங்கள் வீட்டுக்கு அனுப்பிச்சி வைக்கிறேன். சூர்யா போறியா ஒரு மாதம் வீட்டுக்கு? ஏன் ஒரே மாதம் கரெக்டாக ஒரு மாதம் போதும். ஒரு மாதம் நீங்கள் யாரா சூர்யா பார்த்துக்கினீங்கன்னா, கூட்டின்னு போயிட்டு பார்த்துக்கினீங்கன்னா, நான் ஒய்ஃபு எந்தெந்த கோயில் போகணுன்னு ஆசை, மதுரை, திருச்சி, பழனி எல்லாம் கோயில் தான் போகணுன்னு ஆசை. திருச்செந்தூர், ஸ்ரீரங்கம், திருவானைக்காவல், மருதமலை, கோயம்புத்தூர், என்னென்ன கோயில் இருக்கோ எல்லா கோயிலுக்கும் போகணும். ஒரு பதினஞ்சு நாள் டூர் ஒரு மாதம் வச்சுக்கலாங்க. பதினஞ்சு நாள் சூர்யா வச்சுங்க. வரீங்களா என்ன வீட்டுக்கு கூட்டின்னு போறீங்களா சூர்யாவை? சூர்யா போறியா? போறியா சொல்லு, போறியா இல்லையா? பாபு அண்ணா சொல்லு. ஐயோ ஊத்துது, எச்ச ஊத்துது ஊத்துது ஊத்துது, தொடி வாய் குடி வாய் குடி வாய் குடி குடி என்கிட்ட குடி என்கிட்ட குடி. அம்மாடி முருகா. ஒரு மாதம் எடுத்துன்னு வச்சுங்களேன் சூர்யாவை. சரி சரி நான் கேமரா எடுத்துறேன், தண்ணி பட்ட போதும். நான் எடுத்துறேன் எடுத்துறேன். கண்ணு ஒன்று கேட்டிங்களாமே, சூரிய கண்ணு தனியாக தெரியுது பாருங்க. இந்தாங்க, அவன் எப்படி பண்ணுறான் பாருங்க. கிளாஸ் கொடுத்துட்டு வாய் கொப்பிடான், அந்த அந்த குழாவில் எடுத்துன்னு வாயை விட்றான் பாருங்க. கழுத்து வலிக்கும் சூரிய, கழுத்து இந்த இடத்துல வலிக்க போகுது. கிளாஸ் தரேன், இந்த கிளாஸ் தட்டேன், கிளாஸ்ல கிளாஸ் தட்டேன். கிளா இதுதான் வேணுமா? இந்த டப்பா வச்சுக்கோ.
டப்பா.
டப்பா வச்சு என்ன பண்ணுவேன்? ம் ஃபுல்லாக இருக்க தண்ணி கொஞ்சம் கீழே கொட்டு, மேலாம் கொட்டிக்கும். ம் சூரி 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 மேலே தண்ணி விடுவான். சூரி அச்சோ ஐயோ நான் தூரம் போயிடுறேன் சாமி, மேலே அடிப்பான் போல இருக்கு. சரி சரி பல்லு வளர்க்கு பல்லுட்டு பாத்ரூம் போ. ஏ வேணாம் வேணாம் சூரி வேணாம், ஃபோன் நினைஞ்சிரும். பாய் சொல்லு, பாய் சொல்லு, குளிக்க போகிறேன் சொல்லு.
பாய் பாய் பார்க்கலாம்.
பாய், அப்புறம் பார்க்கலாம் சொல்லு, அப்புறம் பார்க்கலாம். சரி சரி ஓகே. நிஜமாக தண்ணி ஊற்றினா ஊற்றிடுவான் இவன். சரி நீ உள்ளே போ, மேலே போயிட்டு மாவெல்லாம் கலக்கிட்டு தோசை சாப்பிட்டு வந்துடுறேன்.
வந்து கட்ட போச்சு.
இவன் பாத்ரூம் போயிட்டு உட்காரத்துக்கு ஒரு அரை மணி நேரம் ஆகிடும். அதுக்குள்ள நான் தோசை சுட்டா சாப்பிடலாம் போல இருக்கு. பசி கப கப கபன்னு பசி எடுக்குது. நைட்டும் கம்மியாக தான் சாப்பிட்டேன். நைட்டு ஒரு ரெண்டு தோசை அவ்வளோதான். ரெண்டு தோசை முடிச்சுட்டு அத்தோட போதுன்ட்டு சாப்பிட்றதா நாலஞ்சு தோசை சாப்பிட்ருப்பேன். பட்டு கொஞ்சம் டயட்டில் இருக்கிறது நல்லதான் தோணுது. ஒரு ஐம்பது வயசு மேலே தான் நம்ம டயட்டில் இருக்கணும். இல்லாட்டி நம்மளை பெட்டில் படுக்க வச்சு டயட்டாக ஆக்கிடும், அது டயர்டாக ஆக்கிடும். மேலே படுத்து மேலே படுத்து திச்சு. ம் இங்கே இங்கே பேஸ்ட் இருக்கு பாரு, இந்த இடத்துல பேஸ்ட் இருக்கு பாரு.
காய்
பேஸ்ட்டாக என்னது இது? இது தொடச்சிக்கோ, இந்த இடம் தொடச்சிக்கோ. சரி ஓகே, கொஞ்சம் இருங்க.
ஆ
சரி பாத்ரூம் போ. இப்போ போவியா நாளைக்கு போவியா?
நாளை
நாளைக்கா? போடா, புண்ணாயிடும் உடம்பு, உடம்பு புண்ணாயிடும் புண்ணாயிடும் புண்ணாயிடும்.
நாளை
சரி உனக்கு தோசை வேணுமா இட்லி வேணுமா?
இட்லி தோசை தோசை.
இட்லியா? தோசையா இட்லியா? சரி எத்தனை வரட்டேன்? மாவு வாங்கிட்டு வந்துட்டேன். எதனா ஒன்று சட்னி பண்ணணும், பண்ணி எத்தனை வரேன். ஓகே சரி பாத்ரூம் போகிற சொல்லிட்டு போயிட்டா. பாய் பாய்.
பாய்
அமெரிக்கா போகிறாரு, இங்கே இருக்கிற பாத்ரூம் போகிறதுக்கு. சரி மேலே போய்ட்டு வந்துட்டேன். இப்போ பாத்ரூம் மேலே போய்ட்டு வந்து பாத்ரூம் போயிருக்கணும் நீ. ஓகேவா? Bye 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 bye.
பாய் பாய்.
மழை பெய்யறதால துணியெல்லாம் உள்ளே காய வச்சாச்சு.